வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. சமீபத்துல உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு கூட்டத்துல பேசியிருந்தார். இந்த மாதிரி வந்து பொருட்காட்சியிலாம் வந்து தாஜ்மஹால், இந்த மாதிரி வந்து பைசா நகரத்து கோபுரம், ஈஃபில் டவர் இப்படிலாம் நிறைய வந்திருக்கும். ஆஹா, இங்க எல்லாம் வந்துட்டாங்களே, இங்கேயே நம்ம ஊருக்கே வந்து ஈஃபில் டவர் வந்துருச்சே, தாஜ்மஹால் வந்துருச்சேன்னு போய் நிறைய பேர் செல்ஃபி எடுப்பாங்க. ஆனா அது அட்டை அப்படின்றது தெரியாது அவங்களுக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. அப்போ அது ஒரு பெரிய பேசு பொருளா மாறிச்சு. வழக்கமா உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஏதாவது ஒரு விஷயத்த கையில் எடுக்கிறாரு அப்படின்னு சொன்னா உடனே டக்குன்னு அதுக்கு ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திட்டு அவர் பாட்டு போயிடுவார் கிளம்பி. அவர் ஒத்த செங்கலை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய பஞ்சாயத்தை கூட்டி அவர் பேசுனது என்னமோ தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு ஊர்ல ஒரு விஷயத்துல ஒரு ஒரு கூட்டத்துல பேச, அது வந்து பாத்தீங்கன்னா நாடு முழுக்க பெரிய பஞ்சாயத்தை கிளப்பி சனாதனத்தை ஒழிப்பேன்னு அவர் ஆரம்பிச்சிட்டாரு, இந்துக்கள் எல்லாம் அழிப்பேன்னு ஆரம்பிச்சிட்டாருன்னு அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டு இங்கேருந்து வந்து காசி, வாரணாசி, குஜராத், அங்க இங்க ஊப்பி எல்லா ஊர்லயும் அவர் மேல வழக்கு. ஆனா நான் பேசுனதுல வந்து எந்த இடத்துலயும் இந்துக்களை ஒழிப்பேன்னு நான் பேசல, சனாதனத்தை தான் ஒழிப்பேன்னு பேசுனேன்னு அவரு திரும்பியும் அதுக்கு வந்து ஆஹ் மறுபடியும் பதிலெல்லாம் கொடுத்தாரு. அவர் முகத்தை போட்டு கோயில்ல அந்த படிக்கட்டுல எல்லாம் ஒட்டி அவர் மேல ஏறி மீச்சு, செருப்பு காலோட ஏறி மீச்சு, அப்படிலாம் புலகாயுதம் அடைஞ்சிட்டு ஆர்கசம் அடைஞ்ச கும்பல்லாம் ஒரு கும்பல் இருக்கு. அது வந்து அப்படியே பயங்கரமா பக்தியா இருக்கிற மாதிரி காமிக்கிற ஒரு மோசடி கும்பல் அது. உங்க எல்லாருக்கும் தெரியும். நிஜமாவே வந்து ஒரு ஒருத்தருடைய மத நம்பிக்கையில நாம யாருமே எந்த கருத்தும் சொல்ல முடியாது. அவர்களை நம்ம அப்படி நினைக்க போறதும் கிடையாது. அப்படி நினைக்கிற நபர்கள் வந்து நிச்சயமா ஆபத்தானவர்கள். நாம எல்லாருமே ஒரு தாய் பிள்ளைகளாக, அண்ணன் தம்பியாக, மாமா மச்சானாக தான் பழகிட்டு இருக்கிறோம். அது எந்த மொழி கடந்து, அது வந்து இனம் கடந்து, அது மதம் கடந்து, அப்படிதான் எல்லாத்தையும் நம்ம பழகிட்டு இருக்கோம். ஆனா இதை ட்விஸ்ட் பண்ணிட்டு குளிர்காரன் யாரா இருப்பான்னா, அவன் எந்த வேலைக்கும் போகாம வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு அல்லது அடுத்த ஒரு உழைப்புல சுகம் காணுகிறவர்கள் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ இது வந்து உதயநிதி என்ன பேசினாலும் பஞ்சாயத்துன்னு சொல்றதுக்காக அவரத வந்து சொல்லியிருந்தார். இந்த மாதிரி ஒரு அட்டை, அது தாஜ்மஹால்லாம் அட்டையில செய்யறது, அது ஒரு செல்ஃபி எடுக்கிறீங்க. ஸோ செல்ஃபி எடுக்கிற கும்பல்னு இப்போ யார் போறாங்க? எல்லாரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பயங்கரமா கூட்டம் போன யாரையும் பேர் சொல்லலை, குறிப்பிட்டு இன்னார் இன்னார் எல்லாம் சொல்லவே இல்லை. ஆனா இவர்களுக்கு அவன் நம்ம தான் சொல்றாங்கன்னு கொந்தளிச்ச கும்பல் யாருன்னு தெரியல உங்களுக்கு. அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம வந்து அடடே ஆச்சரியக்குறி. நம்ம தான் வந்து அவர் எங்களை ஏன்டா தற்குறின்னு சொல்றீங்க, நாங்கெல்லாம் மாற்றத்துக்கான அறிகுறி, நாங்க ஆச்சரியக்குறி, நாங்கெல்லாம் தற்குறி இல்லடா அப்படின்னு வந்து விஜயே தலைமை தற்குறியா இருக்கிறவரே அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்ட பிறகு இன்னைக்கு அந்த ஒரு வார்த்தையை வச்சுட்டு பயங்கரமா ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. செம்மையா ட்ரோல் ஆயிட்டே இருக்கு.
அதுக்கு வந்து அவங்க அதான் என்ன பேசினாலும் மாட்டிக்கிறாங்க. ஒண்ணு பேச தெரிஞ்சு பேசணும், இல்லைன்னா பஞ்ச் டைலாக் பேசக்கூடாது. என்ன நமக்கு தெரியுமோ அதை பேசிடணும். அதை வந்து எழுதி கொடுத்து இந்த நேரத்தில் இதை பேசுவோம், இப்போது நீ ரைட்ல திரும்பவும், இப்போது லெப்ட்ல திரும்பவும், நேரா பார்க்கவும், மேல பார்க்கவும், கீழே பார்க்கவும், ஆவேசமாக பேசவும், கத்தவும், சிரிக்கவும் அப்படின்னு அதுல நோட் பண்ணி வந்து டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க யாரோ. அது நடிகர் தானே இவரு நடிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி கொஞ்சமாவது மாத்திப்பாருன்னு பார்த்தா அடிப்படையில அவர் மாற மாட்டாருன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அவர் மாற மாட்டாருன்னு நமக்கு மட்டும் தெரியலங்க, அந்த ரசிகர்களுக்கே தெரிஞ்சு போச்சு. அவரெல்லாம் இன்னும் தொண்டர்களா மாறல, அந்த ரசிக குஞ்சுமணிகளுக்கே தெரிஞ்சு போச்சு. அதனால அவங்க ஒரு பெரிய பஞ்சாயத்து ஒன்று பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன நினைச்சு பண்ணாங்களோ தெரியல, பாவம். அதான் இந்த இந்த மாதிரி விஜய் மாதிரியான நபர்களை நம்பி போறவன் எல்லாமே சுயமா சிந்திக்கிற திறன் சுத்தமா இல்லாம போயிடுவார். அந்த கேரக்டர் தான் மாறி போயிடுறாங்க. அப்படியே வெறி, அப்படி ஒரு வெறி, அவ்வளோ வெறி மாப்பிள்ளை உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வெறி. என்ன வெறினா விஜயை பார்த்தே ஆகணும், விஜயோட போட்டோ எடுத்தே ஆகணும், போட்டோ ஷாப்லயாவது விஜயோட நிக்கிற மாதிரி ஒரு போட்டோ செட் பண்ணிடணும்னு பயங்கர வெறியோடு இருக்கிறவர்கள் தான் அங்க இருக்காங்க. விஜய் பார்த்துட்டா அவ்வளவுதான், அவனுடைய ஆசை தீர்ந்துருச்சு. அவன் என்ன பேசினாலும் கேட்க போறதில்ல, என்ன சொன்னாலும் காது கொடுத்து கேட்க போறதில்ல, அவன் பேச்சை மதிக்க போறதில்ல, அது வேற. இதுதான் விஜயினுடைய ரசிக குஞ்சுமணிகளுடைய திட்டமே. இப்ப என்ன அவங்க வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா, விஜயினுடைய லட்சணம் தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு. இந்த விஜய் வந்து எங்கேயும் வெளியில வரமாட்டாரு. அப்படியே வெளியில வந்தாலும் அப்படியே வந்து அவர் மாதிரி பதுமை மாதிரி அந்த கூண்டுக்குள் அடைக்கப்பட்ட கிளி, சின்ன தம்பி படத்துல வரும்ல, அப்படியே பொத்தி பொத்தி வளர்க்குற இது, அது அனாவசியமா வெளியில வந்துடாது. குஷ்பு கேரக்டர்னு வச்சுங்களேன், அது சினிமா கேரக்டர். நான் அவங்கள எதுவும் நான் தப்பா சொல்லங்க, உடனே டக்குன்னு வந்து அப்படியே கிளம்பி வந்துடாதீங்க. அந்த படத்துல அந்த கதாபாத்திரம் என்ன சொல்லும், குஷ்பு கதாபாத்திரம்னா ஒரு மூணு அண்ணன் தம்பி இருப்பாங்க, பொத்தி பொத்தி வளர்ப்பாங்க, வெளியில வெளி உலகமே தெரியாம வளர்ப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்ப விஜய் வந்து வெளி உலகமே தெரியாம ஒரு கூண்டுக்குள்ள அடைக்கப்பட்டு உட்கார்ந்துருக்காரு. அவர் எங்கேயாவது வெளியில வந்தாருன்னா கூடவே ஒரு பெரிய படை திரண்டு வருது, என்ன நடக்குதுன்னே தெரியாம அவர் பாட்டு என்னமோ பேசிட்டு இருக்காரு. நம்மளை சுத்தி மயங்கி ஊந்து செத்தா கூட தெரிய மாட்டேங்குது. அது அதோட விளைவு தான் வந்து நாற்பத்தோரு மரணங்கள், தப்பிச்சு ஓடி வந்திருக்காரு கரூர்ல. இன்னைக்கு வரைக்கும் அந்த சிபிஐ விசாரணை படுவேகமா போயிட்டு இருக்கு. கண்டிப்பா அதுல வந்து ஒரு பெரிய நெகட்டிவ் பாயிண்ட் அவருக்கு இருக்கும்ன்றது தெரியும். ஆனா அதை மாத்துறதுக்கு இன்னும் சதி சதி சதின்னு கத்திக்கு தெரியுதுங்க. ஆனா சதிக்கு காரணம் சொல்லுங்கடா, சதிக்கு ஆதாரம் கொடுங்கடா, கொடுக்க மாட்டேங்குதுங்க. சரி, இது ஒரு பக்கம் போகட்டும். இப்ப அந்த ரசிகர்கள் என்ன பண்ணாங்க, இவரு வந்து இந்த மாதிரி உதயநிதி அட்டைன்னு பேசிட்டு போயிட்டாரா, அப்ப நாங்களாம் நாங்க வந்து அட்டகத்தியா, அப்படிப்பட்ட அரசியல் நாங்க பண்றோமா அப்படின்னு கொந்தளிச்சாங்கல்ல. அது நிஜம்னு இப்ப மதுரையை சேர்ந்தவர்கள் நிரூபிச்சிட்டாங்க. அங்க வந்து அடையாள அட்டை கொடுக்குற நிகழ்வு ஒண்ணு பண்ணியிருக்காங்க. வழக்கமா எல்லா கட்சியிலும் அடையாள அட்டைன்றது அந்த மாவட்ட செயலாளர் கொடுப்பாரு, இல்லைன்னா அங்க உள்ள வந்து முக்கிய நிர்வாகிகள் கொடுப்பாங்க. ஒருவேளை வந்து பெரிய ஆட்கள் போய் உள்ள சேர்றாங்கன்னா மாநில தலைமையில யார் இருக்காங்களோ கொடுப்பாங்க. தலைவரே கொடுக்குறாருன்னா ஒரு பெரிய விஷயம்தான். ஏன்னா இப்போ sengottaiyan ஐ பொறுத்த வரைக்கும் கட்சியில போய் சேர்ந்தாரு.
அன்னைக்கு தான் சேர போறாரு, அன்னைக்கு தான் சேர்றாரு, உடனே அவருக்கு அடையாள அட்டை கொடுத்துட்டாங்க. அப்போ ப்ரீ பிளானா ஏற்கனவே அவங்க எஜமா வந்து சொல்லிட்டாரு, முதலாளி சொல்லி விட்டோம்னா எப்போ அடையாள அட்டையை ரெடி பண்ணி வச்சுக்கோ, அவர் வந்தாருன்னா கொடுத்து நீ போட்டோ எடுத்துக்கோ, போட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிவிடு, அதை நான் வெரிஃபை பண்ணிட்டு ஓகேன்னா தான் அது வந்து இதுல வந்து அப்டேட் பண்ண முடியும், ஏன்னா நீங்க கேட்டுக்குள்ள வந்துட்டாரு அவரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாலு இங்க வந்து ஏற்கனவே வந்து அவங்களுடைய பி டீம் சி டீமா இருக்கிற அவங்க முதலாளி மேல இருக்காருல்ல, யாருன்னு உங்களுக்கு தான் தெரியுமா? அது என் வாயில வேற நான் சொல்லணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க பார்த்தீங்களா? இதாங்க உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்க. வேற யாரும் இல்லைங்க, நம்ம பாஜகவுடைய முக்கிய நிர்வாகி உள்துறை அமைச்சர் அமித்ஷா. அவர் சொல்படி தானே கேட்டு ஆடிட்டு இருக்காரு sengottaiyan அவர், அதனால தான் அங்க போனாரு. சரி, இப்ப பாயிண்ட்டுக்கு வரேன் நான். sengottaiyan விஷயத்த அப்புறம் பேசுறேன். தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, என்னடா ஒரு தம்ப்நெயிலுக்குள்ள இன்னொரு தம்ப்நெயில் ஒட்டி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. அது வேணும்னா திருப்பி உங்களை அந்த தம்ப்நெயில நான் சைட்ல போடுறேன், பார்த்துங்க. ஏன் ஒரு தம்ப்நெயிலுக்குள்ள இன்னொரு தம்ப்நெயில் ஒட்டி இருக்குன்னா ரெண்டு விஷயம் உள்ளுக்குள்ள இருக்குன்றதுனால தான். இப்போ அந்த மதுரையில வந்து அவங்க அந்த அடையாள அட்டை கொடுக்குற விழால என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த கட்சி தொண்டர்கள்லாம் விஜயனுடைய லட்சணம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. விஜய் வந்து நம்ம பார்க்க முடியாது, விஜய அப்படியே நம்ம ஊருக்கு வர்றதா இருந்தாலும் அப்படியே மேலேயே மேலாப்புல வந்துட்டு அப்படியே மேலே ஆப்புல நின்றுட்டு ஓடி போயிடுவாரு. நம்ம போய் அவரோட நின்று போட்டோ எடுக்கிறதுலாம் வாய்ப்பு கிடையாது. முன்னாடியாவது ரசிகர்களை பார்த்து ஏதோ ஒரு பத்து போட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தாரு, இப்போ அதுவும் நின்று போச்சு. இனிமே அவரை பார்க்கவே முடியாது. இனிமே அவர் வந்து நம்மளோட நின்று போட்டோ எடுக்க வாய்ப்பே இல்லை. அதனால நாம என்ன பண்ணலாம், டெக்னாலஜியை பயன்படுத்துவோம். டெக்னாலஜி எப்படி பயன்படுத்துறது? அவங்களுக்கு டக்குன்னு மனசுல உதிச்ச ஐடியா என்னன்னா, சென்னை போன்ற நகரங்கள் எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. சென்னையில ரொம்ப ஃபேமஸ் அது. இது எல்லா ஊர்கள்லையும் இருக்கு. பொருட்காட்சி போடுறாங்க, ஊர்ல திருவிழா ஒன்று போடுறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு டென்ட் கொட்டாய் மாதிரி உள்ள போட்டு அங்கே போட்டோ எடுப்பாங்க உள்ள. நீங்க முதல் மரியாதையில பாத்துங்க. இப்ப என்ன சொல்ல வரேன்னா, முதல் மரியாதையில ராதா வந்து ஒரு போட்டோ எடுக்கணும்னு ஆசைப்படும். ரெண்டு ரூபா கேட்பான், காசு இருக்காது. அதுகிட்ட ஒரு ரூபா தான் இருக்கும். இன்னும் ஒரு ரூபா கொடுத்தா தான் போட்டோ எடுக்க முடியல, எடுக்க முடியாதுமானுவான். அப்ப ஒரு சிவாஜி போய் அந்த ஒரு ரூபாய் நான் கொடுக்குறேன்ப்பா, நீ எடுத்து கொடுப்பா அந்த அம்மாவுக்கு அப்படின்னு. அப்போ போட்டோ ஒன்று எடுக்கும்போது பக்கத்துல வந்து இவரும் போய் நின்றுவாரு, அந்த போட்டோ வந்துடும். ஆனா அதே மாதிரி டென்ட் கொட்டாய்க்குள்ள இப்ப இவங்க கேரக்டரா போய் நிக்கிறாங்கல்ல, இல்ல இப்ப பிரபலமா இருக்கிற ரஜினி, விஜய், அஜித், கமலஹாசன், இந்த மாதிரி சிவகார்த்திகேயன், சூர்யா, சி இவர் நம்ம கார்த்தி, இப்படி அவங்களுக்கு விருப்பமான நடிகைகளா இருக்கலாம் அல்ல நடிகரா இருக்கலாம், இவங்களுடைய கட் அவுட்லாம் அங்கே வச்சிருப்பாங்க. அங்க போய் நின்று நீங்க போட்டோ எடுத்துக்கலாம். அவங்களோட நிக்கிற மாதிரியே ஒரு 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 பிம்பம் உங்களுக்கு கிடைக்கும். இது திருவிழாக்கள்ல, ஊர்கள்ல, கிராமங்கள்ல எல்லாம் நடக்கிற விஷயம். பட் மெரினால பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு நிரந்தரமாவே ஒரு விஷயத்த அங்குள்ளவர்கள் செட் பண்ணி வச்சிருக்காங்க. பக்கா கட் அவுட் அப்படியே தத்ரூபமா இருக்கும். அது பக்கத்துல நீங்க நின்னுட்டீங்கன்னா உங்க பக்கத்துல அவர் பக்கத்துல நீங்க நிக்கிற மாதிரி இருக்கும்.
அந்த போட்டோ வந்து உடனே இன்ஸ்டன்டா கிடைச்சிரும் அங்க. ஏன்னா அங்க எல்லாமே வந்து சுற்றுலா பயணிகளா மாதிரி தானே வருவாங்க, வேடிக்கை பார்க்க வரவங்க தானே வருவாங்க. ரெகுலராக ஒரு கடை போட்டு இருந்ததுன்னா எப்போ வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். அது அப்படி இல்லை, போன உடனே காசை கொடுத்தா இன்ஸ்டன்ட் போட்டோ. ஸோ அதுக்கான வசதிகள்லாம் வந்துருச்சு, உடனே பிரிண்ட் போட்டு கையில கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு கட் அவுட்டை செட் பண்ணிட்டாங்க. விஜய் கட் அவுட் செட் பண்ணி அவர் வந்து ஐடி கார்டு கொடுக்குற மாதிரி, அவங்க ஐடி கார்டு அதில் கிடையாது, கை மட்டும் தான் இருக்கும். இப்படி கொடுக்குற மாதிரி ஒரு கட் அவுட்டை செட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. அந்த செட்டை அந்த கட் அவுட்டை எங்கே வேணாலும் தூக்கிட்டு போறாங்க போல இருக்கு. இப்பதான் அவங்க லட்சணம் தெரியுது நமக்கு. இப்ப இந்த இந்த விழால அந்த கட் அவுட் எடுத்து வச்சுட்டாங்க. வச்சுட்டு அவர் கையால ஐடி கார்டு வாங்குறாங்களாம். எவ்வளவு பெரிய அப்படியே ஆகச்சிறந்த அறிவாளிகள், அறிவிலிகள், அறிவாளிகள் எப்படி வேணா வச்சுங்க நீங்க. அதனால தான் அவங்கள தற்கூரின்னு சொல்லிட்டு இருக்கோம்னு நம்ம சொன்னோம்னா, எங்களை எப்படா நீ தற்கூரின்னு சொல்லுவ? இதுல என்ன பெரிய தப்பு இருக்கு? கட் அவுட்டு கிட்ட நாங்க வந்து அட்டை கட் அவுட்ல நாங்க வந்து ஐடி கார்டு வாங்குறோம், இது எங்க இஷ்டம். அப்ப அடிப்படையில உங்க நோக்கம் என்னன்னா, ப்ராப்பரா மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கோ, மக்களுக்கான அரசியல் பண்றதுக்கோ, இங்க இருக்கிற நாட்டுல இருக்கிற பிரச்சனை பத்தி பேசுறதுக்கோ, ஒன்றிய அரசாங்கத்தோட அயோக்கியத்தனத்தை சொல்றதுக்கோ, எஸ்ஐஆர்ல அவங்க பண்ற திருட்டுத்தனத்தை சொல்றதுக்கோ, ஓட்சோரி பண்றதுக்கு காத்துட்டு இருக்கிற விஷயத்த பேசுறதுக்கோ தயாரா இல்லை. அவங்களுக்கெல்லாம் தேவை ஒரே டார்கெட்டு, திமுகவை சொரட்டி சொரட்டி விரட்டி விரட்டி சொரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். நாங்க திமுகவை எதிர்க்கிறோமா, திமுகவை எதிர்க்கிறோம் அப்படின்னு அவங்க டிவிக்கு ரசிகை குஞ்சுமணிகளுக்கு சொல்லிட்டே இருக்காரு விஜய் மாதிரியான ஆகச்சிறந்த தற்குறி. அதனால அந்த அட்டையை வச்சுட்டு இவங்க வந்து ஒரு அட்டை அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப சொன்னா கூட இது அட்டை அரசியல் பண்றீங்கடா, இது உருப்படியான அரசியல் கிடையாது, முதல்ல அந்த மனநிலையிலிருந்து வெளியில வாங்க, இந்த இது வந்து ஒரு ப்ராப்பர் அரசியலுக்கான அழகு இல்லை, அசிங்கமான அரசியல் இது, கேவலமான அரசியல் இது, இது ஒரு இது வந்து இதுதான் சொல்றது, இன்னும் படிங்கடா படிங்கடான்னு சொல்ற மாதிரி நீங்க கொஞ்சம் அரசியல் கத்துங்கடா கத்துங்கடான்னு சொல்ற விஷயம். கொஞ்சமாவது சூடு சொரணை இருக்கணும், கொஞ்சமாவது அரசியல் தெரிஞ்சுக்கணும், அந்த ஆர்வமாவது இருக்கணும். அல்லது மற்ற கட்சிகள் எப்படி ஃபாலோ பண்றாங்கன்னா அது பார்த்தாவது காப்பியாவது அடிக்கணும். ஸ்டைல் மட்டும் காப்பி அடிக்கிறாரு ரஜினிகாந்த் கிட்ட இருந்து ஸ்டைல் மட்டும் ஆஹ் வந்து எல்லா அவர் பண்ற எல்லா ஸ்டைலையும் இவர் வந்து அங்க ஆஹ் என்ன சொல்றது ஃபர்ஸ்ட் காப்பி எடுத்துக்கிறாரு. காப்பி திருடிறாருன்னு சொன்னா அதுக்கும் உடனே கொந்தளிச்சு கிளம்பி வருவீங்க. அதனால வந்து எப்படி வந்து ஒரு பொருளை வந்து ஒருத்தன் கண்டுபிடிக்கிறாங்கன்னா டக்குன்னு உடனே சைனா மேக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது ஒரிஜினல் அப்படியே ஃபர்ஸ்ட் காப்பி அப்படியே அது டூப்ளிகேட் அடிப்பாங்க. பல ஊர்கள்ல அந்த மாதிரி விஷயம் இருக்கு. இங்கேயும் அது மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் காப்பி அடிப்படையில அவரோட ஸ்டைல் எல்லாம் திருடிட்டு இருக்காரு. ரஜினியோட ஸ்டைல் பூராத்தையும் விஜய் எடுத்துட்டு இவருக்கு ஒரு ஸ்டைல் உருவாக்கிட்டு அங்க இருந்து அப்படியே காப்பி அடிச்சிட்டு இருக்காருல்ல. அந்த மாதிரி அட்டைன்னு சொல்லிட்டாங்க. அட்டை சொல்லிய பிறகு நீங்க கோவப்படுறீங்களா? இப்ப நீங்க பண்றது என்ன அரசியல் இது? அது அட்டை அரசியல் தானே, கட் அவுட் அரசியல் தானே, அட்டகத்தி அரசியல் தானே இது. ஸோ இது மாதிரியான ஒரு ஒரு விஷயத்தை அவர்கள் ஏன் அவங்க அப்படி பண்ணியிருப்பாங்கன்னு சொன்னா அவங்களுக்கே இவர் லட்சணம் தெரியும். விஜய் நேர்ல வரமாட்டாரு, விஜய் நேர்ல பார்க்க முடியாது, ஆபீஸ் போனாலும் அவரை பார்க்க வாய்ப்பு இல்லை.
அப்ப அவரோட நம்ம போட்டோ எடுக்கணும்னு ஆசை நமக்கு என்ன வரும்? இப்ப கட்சியில சேர்ற பாதி பேர் எதுக்கு சேர்றான்னு நினைக்கிறீங்க? அந்த கட்சியில சேர்ற விஜயனுடைய ரசிகர் குஞ்சுமணிகள் இப்ப கட்சிக்குள்ள சேர்ந்திருக்கோம்லாம் முக்காவாசி பேருக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேருக்கு அரசியல் புரிதல்லாம் இருக்காதுங்க. முழுக்க அவனுடைய ஒரே நோக்கம் விஜயோட நம்ம ஒரு போட்டோ எடுக்க முடியுமா, விஜய் நம்மளை கூப்பிட்டு பேசிடுவாரா, விஜய் நம்ம நம்ம பக்கத்துல நின்று போட்டோ எடுத்துப்பாரா, விஜய் நம்மளை வச்சு செல்ஃபி எடுப்பாரா, இல்ல நம்ம விஜயை வச்சு செல்ஃபி எடுத்துக்க முடியுமா, சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா, இதுதான் அந்த தற்குறிகளுடைய இந்த லட்சணத்தை அழகா காசாக்கிட்டு இருக்காரு விஜய். விஜய் சுத்தி இருக்கிற புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா மாதிரியான நபர்கள் அதை காசாக்கிட்டு இருக்காங்க. கூட்டத்துக்கு வரணுமா இவ்வளவு பணம் கொடு, பதவி வேணுமா இவ்வளவு பணம் கொடு, பொறுப்பு வேணுமா இவ்வளவு பணம் கொடு, உன்னை ஒரு விஷயத்துல போடணும், நீ இந்த இந்த விஷயத்துக்கு வந்தாதான் நீ அந்த கூட்டத்துக்கு அழைக்கப்படுவ, அந்த கூட்டத்துக்குள்ள அரங்குக்குள்ள நீ வந்து விஜய் செல்ஃபி எடுத்துக்கலாம், இப்படி சொல்லி சொல்லி பணம் பறிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வந்துடும்னு வச்சுங்களேன். இன்னைக்கு வரைக்கும் பேசாம இருப்பாங்க. தேர்தலுக்கு முடிஞ்ச பிறகு மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் வந்து அவங்களை பின்னங்கால் பெடல பட ஓட விட ஓட விடுவாங்க இல்லையா? அன்னைக்கு என்னன்னா நான் எவ்வளவு செலவு பண்ணேன், நான் நம்பினேன், எனக்கு போட்டோ கூட தரலன்னு சொல்லி அன்னைக்கு பல பேர் கிளம்பி வருவாங்க. எழுதி வச்சுங்க. இப்ப நான் சொல்ற விஷயம் கண்டிப்பாக இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு நடக்கும். தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய தேர்தல் முடிஞ்ச பிறகு, ரிசல்ட்டுக்கு பிறகு, தான் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்த பிறகு விஜய் வழக்கம் போல பங்களால ஒளிஞ்சிருவாரு. அவர் என்ன பண்ணுவாருன்னா அடுத்த படத்தை ஷூட்டிங் போயிடுவார். அப்பவும் நீங்க அவர் பார்க்க முடியாது. அந்த பனையூர் பங்களாவுடைய கதவுகள் திறக்க திறக்காது. பனையூர் பண்ணையார், அவர் பண்ணையாரை நீங்க சீக்கிரம் பார்க்கவே முடியாது. உங்களுக்கு வீடியோல தான் பேசுவார். இப்போவாது எப்போவாது ஒரு முறை வெளியில வரணும்னு வராரு இல்லையா, அப்ப அதுவும் வரமாட்டார். ஷூட்டிங் மட்டும்தான். மறுபடியும் உங்ககிட்ட காசு பிடுங்குற வேலையை சினிமா மூலமா, இப்ப அரசியல் மூலமா பண்ணலாம்னு ட்ரை பண்றாரு. அதை அப்ப சினிமா மூலமா பண்ண பண்ணுவார். அன்னைக்குதான் இன்னைக்கு செலவு பண்ற தற்குறிகள் எல்லாம் அன்னைக்கு வந்து கத்துவாங்க, கதறுவாங்க. ஐயோ நான் இவ்வளவு பண்ணிட்டேன், சொத்தை வித்து பண்ணிட்டேன், நான் என் காட்டை வித்தேன், என் காரை வித்தேன், அதை வித்தேன், இதை வித்தேன், தாலியை வித்தேன், தங்கத்தை வித்தேன்னு அன்னைக்குதான் பிரச்சனை வெளிச்சத்துக்கு வரும். இப்போ மாயையில இருக்காங்க, மயக்கத்துல இருக்காங்க, விஜய் மயக்கத்துல இருக்காங்க, விஜயோட செல்ஃபி எடுக்கிற மயக்கத்துல இருக்காங்க. விஜய் மூஞ்ச வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. ப்ராப்பரா கொள்கை வச்சு அரசியல் பண்ணல அவரு. விஜய் முகத்தை வச்சு அதை காசாக்கும் வேலையை தான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு அட்டை அரசியல் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இன்னைக்கு ஊர் முழுக்க அந்த அட்டை படம் தான். ஆமாங்க, அவங்க அட்டையை வச்சு போட்டோ எடுத்த ஐடி கார்டு படம் தான் இன்னைக்கு பயங்கர வைரல். இது வந்து அந்த லட்சணம், அந்த ரசிக குஞ்சுமணிகள் தாங்கள் உணர்ந்த தருணம், அந்த போட்டோ மூலமாக நமக்கெல்லாம் உணர்த்திய தருணம். இனிமே இதுதான் லட்சணம். நாளைக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அவர் வந்து வந்தாலோ, நாளைக்கு ஏதோ ஒரு இடத்துக்கு வந்தாலோ, அவர் எங்கேயும் வெளியில வரமாட்டார்.
இந்த மாதிரி அங்கங்க கட் அவுட்டுங்களை வச்சுன்னு அரசியல் நடத்திட்டு போக வேண்டியதான்னு முடிவு பண்ணிட்டு இனிமே வந்து ஏஐல வந்து இவனுங்க அரசியல் நடத்துவானுங்கன்னு நினைக்கிறேன். எல்இடியில வந்து ஏஐல வந்து அவர் ஏதாவது ஒரு விஷயம் நடந்து வந்து பேசிட்டுற மாதிரி காட்டுவாரு, டப்பிங் வாய்ஸ் விட்டுன்னு இருப்பாங்க. சினிமாவை அங்க நிஜத்துல காட்டுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஓகே, இது ஒரு விஷயம். இப்ப செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் sengottaiyan என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, sengottaiyan வந்து சேர்ந்தாரு, ஊருக்கு போனாரு, ஒரு பெரிய கூட்டம் வந்தாங்க, பார்த்தவொடனே மகிழ்ச்சி அடைஞ்சாரு. அவர் பயங்கர பிரமாதமா எல்லாம் பேசினாரு, நீங்க எல்லாம் பார்த்துப்பீங்க. ஆனா வழக்கமா செங்கோ sengottaiyan பேசுற பேச்சு மாதிரி இல்லை. அவர் நிறைய பொய் சொல்ல ஆரம்பிச்சார். ஐநூறு கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு வந்தார் விஜய்ன்றார். அவர் சம்பளமே கிடையாதுங்க அவ்வளோ. அடிப்படையில பாருங்களேன், தாவேக்கால சேர்ற வரைக்கும் sengottaiyan வேற மாதிரி இருக்காரு. சேர்ந்தவுடனே பச்சை பொய், வாயை திறந்தா பொய் பேசுறாரு. இவரும் ஒன்றும் சரியான நபர் இல்லை. அவருடைய லீலைகள்லாம் வெளியில வந்துட்டு இருக்கு. அம்மையார் ஜெயலலிதா ஏன் அவரை விரட்டி விட்டாங்கன்ற நம்ம அதை எடுத்தோம்னா அது பர்சனல், ஒரு அசிங்கமான ஒரு விஷயம் அது. அதை நம்ம பேசுறது அவ்வளவு நாகரிகமா இருக்காதுனால அதை நான் பேசல, அது நமக்கு தேவையே இல்லை. அவங்களுடைய மனைவி, செங்கோட்டையனுடைய மனைவியை கழுவி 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 துப்பிட்டாங்க ஏற்கனவே. அது அத்தனையும் எடப்பாடி கையில ஃபைலா இருக்கு. இவர் என்ன லட்சணம் பண்ணாரு, என்ன பண்ணாரு, ஏது பண்ணாருன்றத மொத்த ஃபைலும் அவர் வச்சிருக்காரு. இதுதான் அவருடைய குடிமி எடப்பாடி கையில இருக்கு. ஆனா எடப்பாடி குடிமி ஒருத்தர் கையில இருக்கு, அது ஒரு தனி ட்ராக்னு வச்சுங்களேன். இப்ப அந்த sengottaiyan சொந்த ஊருக்கு போய் ஒரு பெரிய கல்யாணம் கா காது குத்து விஷயங்களுக்கெல்லாம் போயிட்டு நான் திருப்பியும் வந்து ஒன்னாம் தேதி மறுபடியும் மெட்ராஸ் வருவேன், அப்போ ஒரு நான் பேசுறேன் அப்படின்ற மாதிரி விஷயம் சொல்லியிருந்தார் இல்லையா. ஏர்போர்ட்ல செய்தியாளர்களை சந்திக்கிறார். அதாவது ஆக்சுவலா செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் எங்க மைக் நீட்டாலும் நிதானமா பொறுமையா நல்லா பேசக்கூடியவர் தான். மீடியாவை பார்த்து ஓடக்கூடிய ஆள்லாம் கிடையாது. மீடியாவோட நிறைய தொடர்பு இருந்தவர், நிறைய நேரம் மீடியாவோட ரொம்ப நெருக்கமா இருந்தவர். ஏன்னா வந்து அம்மையார் ஜெயலலிதாவுக்கு ரூட்டு போட்டு நிறைய விஷயங்கள் பண்ணும் போதெல்லாம் தொடர்ச்சியா அவர் நிறைய மீடியாவோட தொடர்புல, இன்னைக்கும் நிறைய மீடியாவோட இருக்காரு. ஆனா அவங்கெல்லாம் வந்து அவர் சொல்றதை மட்டும் கேட்டுக்கிறாங்க. அதனால அவர் பண்ற நெகட்டிவ் எல்லாம் அவர்கிட்ட சொல்றது இல்லை. அதனால அவருக்கு தான் பண்றது என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அவருடைய ஒரே வெறி, இப்ப எப்படி வந்து விஜய்க்கு ஒரே வெறியா இருக்கிறது வந்து திமுக, உதயநிதி ஸ்டாலின், அங்கிள் ஸ்டாலின். அங்கிள் ஸ்டாலின்னு சொல்றாருல்ல, அங்கிள் ஸ்டாலினுக்கு வந்து எழுபத்தி ரெண்டு வயசு, ஆனா அண்ணன் செங்கோட்டையனுக்கு எழுபத்தி ஏழு வயசு. நீங்களே புரிஞ்சுங்க, புரிஞ்சவன் பிஸ்தா அப்படின்னு சொல்லிட்டுலாம் போக மாட்டேன், நானே புரிய வைக்கிறேன். எழுபத்தி ரெண்டு வயசு ஸ்டாலினை வந்து அங்கிள் அப்படின்னு கூப்பிடுறல்ல, எழுபத்தி ஏழு வயசான செங்கோட்டையனை அண்ணன்ற, அப்ப நீ நக்கல் பேர் வழியா தானே பண்ணியிருக்க, நான் பாசமா கூப்பிட்டா கூட பிடிக்கலன்ற. இப்ப புரியுதா உங்களுக்கு? இந்த இந்த ஆணவ பேச்சுல தான் செருப்படி வாங்கியிருக்காரு விஜய். அங்க செருப்பு எவனோ வீசினா, நான் சொல்றது வார்த்தை செருப்படி. சோ இந்த sengottaiyan வந்து செங்கோட்டையனை பத்திரிகையாளர்கள் சந்திச்சு பழக்கம் உள்ளவர், பத்திரிகையாளரை பார்த்தா பேசிட்டு போறவரு. இப்ப பத்திரிகையாளரை பார்த்தா பயப்படுறாரு, தயங்குறாரு, பதறாரு, ஓடுறாரு, ஓட்டம் பிடிக்கிறாரு. என்ன காரணம்னா அவர் போய் சேர்ந்திருக்கிற இடம் அப்படி.
டிவிகே ஆட்களுக்கு மீடியா அப்படின்னு சொன்னாலே உட்கார்ற இடத்துல எரியும். ஏன்னா அவங்களோட அவங்களால இன்ட்ராக்ட் பண்ண முடியாது, பேச முடியாது. லட்சணம் அப்படி. தலைவர் ம தலைவர் வந்து ஒரு நாளும் சந்திச்சதே இல்லை. ஒரு முக்கியமான ஒரு நிர்வாகியா சேர போறாரு. அவர் ஒரு பெரிய கட்சியில ஐம்பது வருஷம் தொடர்ந்து ஒரே கட்சியில இருந்தவர், ஐம்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம் உள்ளவர், நம்ம கட்சியில வராரு. வந்த உடனே ஒரு மீடியாவை ச சந்திக்கிறாரு. அந்த இடத்துல கூட உட்காராம தப்பிச்சு ஓடி போயிட்டாரு, ஓட்டம் பிடிச்சிட்டாரு விஜய். அந்த செங்கோட்டையன் சந்திப்பு நேரத்துல உங்களுக்கே தெரியும். அந்த காத்து வீசிடுச்சு செங்கோட்டையனுக்கு. இவரும் இப்ப தப்பிச்சு ஓடுறாரு. அவர் சொல்றாரு, யா என்னங்க நீங்க அமித்ஷா சொல்லி தான் வந்து சேர்ந்தீங்கன்னு சொல்றாங்க, பதில் சொல்லிட்டு போங்கன்னா, ஏங்க யார் வேணா என்ன வேணா சொல்லிட்டு போட்டாங்க, ப்ளீஸுங்க என்னை விட்டுருங்க நீங்க, ஏ ப்ளீஸுங்க என்னை விட்டுருங்க நீங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிடாத குறையா என்னை விட்டுருங்கன்னு மீடியா கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறாரு. அட பாவமே, எப்பேற்பட்ட மனுஷன், எங்க இருந்த மனுஷன், எப்படி ஒரு செல்வாக்கா இருந்த மனுஷன் செல்லா காசா போயிட்டாருங்க. அதுவும் இந்த கும்பல் தவெக கும்பல்கிட்ட வந்தவொடனே, இந்த சீட்டு கம்பெனி கிட்ட வந்தவொடனே இப்படி செல்லா காசாவை மாத்தி விட்டுருவீங்க. போய் சேர்ந்த ஒரு வாரத்திலேயேவா. இதுதான் செங்கோட்டையனுடைய நிலைமை. இப்ப செங்கோட்டையனுக்கு ஐயோ நம்ம பண்ணது தப்புன்ட்டோமோ அப்படின்னு நினைக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. இனிமே அவர் திருப்பி வந்து பேக் டு the பெவிலியன்னு வந்து அதிமுக திரும்பினாலும் அவருக்கு மரியாதை கிடையாது. அவ்வளவுதான், சிக்கிட்டாரு. ஒன் ஒரு வழி பாதை தான். நீங்க வந்து பாஜகவுடைய டார்கெட்ல யார் சிக்கினாலும் அது ஒன் வே ட்ராக் தான். அங்கிருந்து தப்பிக்கிறோம் அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. ஆனா அங்கிருந்து நீ என்னதான் எனக்கு ஸ்கெட்ச் போட்டாலும் என்னை உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுடான்னு சொல்லி தப்பிச்ச ஒரே கேரக்டர் செந்தில் பாலாஜி மட்டும்தான். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல ஜெயில வச்சிருந்தாங்க. அவர் எஸ்ன்னு தலையாடி இருந்தாங்கன்னா அடுத்த மறுநாளே வெளியே போயிட்டு இருப்பார். வெளியே போய் அவர் வந்து பாஜக ஐக்கியமாகி ஒரு பெரிய லெவலுக்கு வேற வேற கட்டத்துக்கு போயிருந்திருப்பார். ஆனா இல்ல இல்ல, இது இந்த மோசமான கும்பல், இந்த நாட்டை அழிக்கிற கும்பல், இந்த நாட்டை சூறையாடுகிற கும்பல், மதத்தின் பெயராலும் பிரிவினைகள் பெயராலும் இந்த நாட்டை வந்து துண்டாடிக்கிட்டு இருக்கிற மிக மோசமான அமைப்பு வந்து பாஜக. அதோட நம்ம எந்த உறவும் ஒட்டும் வச்சுக்க வேணாம், நமக்கு அது என்ன நடந்தாலும் பரவாயில்லைன்னு செந்தில் பாலாஜி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததுனால ஒரு வழி இல்லாம ஓராண்டுக்கு பிறகு ஜாமீன்ல வெளியே வந்துட்டார். ஆனா இவங்கெல்லாம் வசமா சிக்கிட்டாங்க. ஏன்னா இவங்களுடைய அத்தனை அந்தரங்கங்களையும் அத்தனை எல்லா சட்ட விதி மீறல்களையும் அமித்ஷா அன்கோ வந்து கைப்பற்றி வச்சிருக்குது. அதனாலதான் ஒன்றும் பேச முடியாது. இப்ப விஜய் எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது பாஜக குறித்தோ அமித்ஷா குறித்தோ மோடி பண்ற அட்ராசிட்டி குறித்தோ வாய் திறந்து எங்கேயா பேசியிருக்காரா? பாஜக கொள்கை எதிரின்னு சொல்லுவாரு, உடனே அதை தூக்கிட்டு முட்டுக்கட்டுன்னு வராந்துறீங்க. அவ்வளவு அயோக்கியத்தனம் பண்றாங்க. எஸ்ஐஆர்ல பண்ற திருட்டுத்தனம், மொள்ளமாரித்தனம், ஓட்சோரி, ஓட்டை திருடி தான் ஜெயிக்கிறாங்க.
ஒருவேளை ஹிடன் அஜெண்டால இந்த கும்பல் வந்து, ஏன்னா பி டீம், இது சி டீம், இது வந்து திருட்டு கூட்டம். இது எதுனா அந்த தவெக கும்பலும் சரி, இப்ப போய் சேர்ந்திருக்கிற செங்கோட்டையனும் சரி, இவங்க எல்லாம் பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை பண்ணுவதற்கு தயாராயிட்டாங்க. அதனால இந்த தேர்தல் இருபத்தாறு தேர்தல் வந்து மிக சேலஞ்சிங்கான தேர்தலா தமிழ்நாட்டுல இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த தேர்தலில் உங்கள் வாக்கு, நீங்கள் செலுத்தும் அந்த வாக்கு சரியான இந்த நபருக்கு தான் போய் சேர்ந்துச்சான்னு எந்த உத்தரவாதமும் கிடையாதுங்க. அடிப்படையில அது நமக்கு வந்து உரிமை இல்லையா? அடிப்படையில் அதை நம்ம கேட்கிற எல்லா ரைட்ஸும் உங்களுக்கும் இருக்கு, எனக்கும் இருக்கு. நான் செலுத்துகிற வாக்கு இன்னாருக்கு தான் செலுத்தினேன் அப்படின்னு எனக்கு வந்து ஓட்டு சீட்டு இருக்கும்போது தான் தெரிஞ்சுது. ஏன்னா நான் யாருக்கு முத்திரை இடுறேன் அப்படின்றது எனக்கு தெரியும். இன்னொரு முத்திரை அவங்க போட்டாங்கன்னா அந்த ஓட்டு செல்லாத ஓட்டாயிடும். ஆக நான் யாருக்கு போடுறேன்னு எனக்கு தெரியும். இப்போ எலக்ட்ரானிக் மிஷின் என்னைக்கு வந்துச்சோ, ஓட்டிங் மிஷின் என்னைக்கு வந்துச்சோ, அன்னையிலேருந்து என் அந்த ஓட்டு மீது எனக்கு நம்பிக்கையே இல்லை. சொல்லலாம், எப்படிங்க தமிழ்நாட்டில் வந்து அப்போ திமுக அரசாங்கம் ஜெயிச்சிருக்குதே, எம்பி தேர்தலில் நாற்பது இடங்களில் ஜெயிச்சிருக்காங்களே, நீங்க எப்படிங்க ஓட்டு மிஷின்ல அப்ப இங்க திருட்டுத்தனம் பண்ண முடியாதான்னு கேட்கலாம். பாஜகவுடைய பார்வை இவ்வளவு காலமாக தமிழ்நாட்டுல படிப்படியாக தான் அவங்க உள்ள வராங்க. ஏன்னா இங்க வந்தா ஓட விட்டுருவாங்கன்னு தெரிஞ்சிடும் அவங்களுக்கு. திடீர்னு அவங்க வந்து பூமரங் மாதிரி பயங்கரமா பெரிய லெவல்ல அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா அந்த அந்த வெற்றி வந்து காட்டி கொடுத்துரும், சந்தேகம் ஏற்படுத்திடும். அதனால படிப்படியாக தான் நல்லா கவனிச்சு பாருங்க. பாஜக வந்து ஆளுகிற மாநிலங்கள்லயும் சரி, நாடு முழுக்க இடைத்தேர்தல் வந்துச்சுன்னா பாஜக ஆளுகிற மாநிலங்கள் எல்லாம் இடைத்தேர்தலில் எதிர்கட்சி ஜெயிக்கும். எல்லா ஊர்கள்லயும் எதிர்கட்சி ஜெயிக்கும். உடனே ஆளுங்கட்சி நேர்மையை பார்த்தீங்களா, இடைத்தேர்தலில் கூட ஆளுங்கட்சி வந்து அவங்க வாக்குகள் வந்து அவங்க எதிர்கட்சி ஜெயிச்சிருக்காங்க, எவ்வளவு பெரிய நாங்க வந்து நேர்மையா இருக்கோம் பாருங்கன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு பொது தேர்தல் வரும் அதே மாநிலத்துல, இடைத்தேர்தலில் ஜெயிச்ச அந்த மமதையிலையோ அல்லது நாம நம்ம நேர்மையா தேர்தல் நடக்குதுன்னு நினைச்சிட்டாலோ அதுதான் அடிமுட்டாள்தனம். அந்த அடிமுட்டாள்தனத்தினாலதான் பீகாரை கை விட்டுச்சு, குஜராத்தை கை விட்டுச்சு, ஊபியை கை விட்டுச்சு, மகாராஷ்டிராவை கை விட்டுச்சு காங்கிரஸ். எல்லா ஊர்களையும் அவங்க வந்து ஒடிசாவை கைவிட்டாங்க. எல்லாத்தையும் கைவிட்டதனுடைய நோக்கம், அவங்க கைவிட்டு போனதுக்கு காரணம் இந்த பாஜகவுடைய தில்லு முள்ளு திருட்டுத்தனம். ஓட்டை வந்து திருடி, வாக்குகளை திருடி, வாக்காளர்களை திருடி கவர்ச்சி விஷயங்கள்லாம் செய்து, இப்ப பீகார்ல பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் தேர்தலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய் சேருது. தேர்தல் கமிஷன் கண்ணை மூடிக்கிட்டு, அந்த தேர்தல் கமிஷனர் ஒரு ஆள் இருக்காரு, அவர் பேசாம போய் வந்து அமித்ஷா வீட்லயோ இல்லைன்னா வந்து மோடி வீட்லயோ வேலைக்கு சேர்ந்துடலாம். அவர் இந்த கமிஷனரா இருக்கணும்னு அவருக்கு தகுதியே கிடையாது. அவர் அங்க போய் சேர்ந்துடலாம் அவர். ஆனா அவர் தான் அந்த நாட்டினுடைய தேர்தலை நடத்துகிற தேர்தல் கமிஷனர். மனசாட்சியே இல்லாத ஒரு கேவலமான ஜென்மமா இருக்கார் அவர். ஆனா நிச்சயமாக கண் ஏதோ ஒரு ஒரு தொடக்கம்னு ஒரு முடிவு இருக்கும்ல, அந்த முடிவு வரும்போது அவங்களுக்கு எல்லாருக்கும் யார் யாரெல்லாம் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்களோ அதுக்கெல்லாம் பலன் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இப்ப தமிழ்நாட்டுல அவங்க படிப்படியாக தங்களுடைய திருட்டுத்தனத்தை அரங்கேற்றும் வேலையை தான் கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுட்டு வராங்க. இப்ப நார்த் இந்தியால இருந்து ஒரு குறிப்பிட்ட லட்சம் வாக்காளர்களை இங்க சேர்க்க பிளான் பண்ணிட்டாங்க.
சில தொகுதிகளை ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. இந்தந்த தொகுதிகளில் கண்டிப்பா பாஜக வெற்றி பெறும் சூழ்நிலையை உருவாக்க போறாங்க. ஏற்கனவே நாலு நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அந்த அதிமுகவுடைய, அது எடப்பாடியோட அயோக்கியத்தனத்தினால, எடப்பாடி செய்த மிகப்பெரிய தவறால், வரலாற்று பிழையால் அந்த அம்மா சொன்னாங்க, ஜெயலலிதா இருக்கும்போது சொன்னாங்க, இனி எந்த காலத்திலும் பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைக்காது அப்படின்னு சொன்னாங்க. அந்த அம்மாவை தெய்வம்னு சொல்லிட்டு இருக்காங்க. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை பண்ணியிருக்காங்க பாருங்க. மாட்டிக்கிட்டாங்க, இனி ஒண்ணுமே பண்ண முடியாது. அதிமுக இரட்டை இலையினுடைய தயவின் காரணமாக நாலு எம்எல்ஏக்கள் அங்க. அந்த நாலு எம்எல்ஏக்கள் நிச்சயமாக இந்த இருபத்தாறு தேர்தலில் அதிகமாக வருவதற்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. கலை யதார்த்தம் அதுதான். ஏன்னா இவங்க வந்து அதிமுக தான் மறுபடியும் வந்து ஒட்டிக்கிட்டாங்க. அப்ப ரெட்டை இலையினுடைய வாக்குகளை பெற்று அவர்கள் வந்து வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அந்த இடத்துல மிஷின்ல திருட்டுத்தனம் பண்ணா கூட உங்களால யார் என்னாலேயோ குற்றமே கண்டுபிடிக்க முடியாது. இவங்க தான் உடனே சிசிடிவி அழிச்சிடுறாங்க காட்சிகளை, மிஷினை வந்து ரிஸ்டோர் பண்ணி ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிடுறாங்க. அந்த வாக்கு எப்போதும் ஒரு விவி பேட்ல வந்து லிஸ்ட் ஒரு சிம்பிள் விழும், நீங்க யாருக்கு போட்டீங்களோ காமிக்கும் இல்லையா, அதை எண்ண மாட்டாங்க, அயோக்கியத்தனம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச சில இடங்கள்ல மட்டும் எண்ணி பாரு, தொகுதி முழுக்க எண்ணிட்டு வருவாங்க. கோர்ட்ல கேஸ் போட்டாலும் அந்த அந்த சீட்ல இருக்கிறது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு அழிஞ்சிரும். நம்ம ஏடிஎம் மிஷின் எல்லாம் வரும்ல ஒரு சீட்டு, அதை நீங்க மடிச்சு வச்சு பாருங்களேன், அடுத்த ரெண்டே நாள்ல அது அதுல இருக்கிற எழுத்துக்கெல்லாம் தன்னால் அழிஞ்சிரும், வெள்ளை பேப்பர் தான் இருக்கும். அந்த மாதிரியான திட்டத்தோட தான் அந்த விவி பேட்ல விழக்கூடிய அந்த பிரிண்டடு சிம்பிளும். நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க நீங்க பார்க்கலாம், கண்ணாடியில தெரியும், ஓ பரவாயில்ல நம்ம ஓட்டு போட்டோம், அந்த அவருக்கு தான் விழுந்துச்சு, நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு நீங்க நினைச்சு வந்துட்டீங்கன்னா, நீங்களும் இல்லை நானும் இல்லை, பல நேரங்கள் நம்மளை முட்டாளா தான் இருந்திருக்கும். இன்னும் அதை முட்டாளாக்கும் வேலையை தான் இருபத்தாறு தேர்தலில் செய்வதற்கு இந்த மோடி அமித்ஷான் கோ வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில தான் எஸ்ஐஆர் என்கிற திருட்டுத்தனத்தை தமிழ்நாட்டுக்குள்ள புகுத்தி படிப்படியாக வாக்குகளை திருடி கொண்டிருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் துணை போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தேர்தல் ரொம்ப கவனமான தேர்தல். இது எப்படி போய் யாரை உட்கார வைக்கணும், யார் இந்த மாநிலத்தினுடைய சுயாட்சியை, மாநில உரிமைகளை மீட்டு இன்னைக்கு வரைக்கும் நம்ம கையில வச்சுக்கணும்னு நினைக்கிற யாரா இருந்தாலும் அவர்களுக்கு தான் உங்கள் வாக்கு இருக்கணும் அப்படின்றது தான். ஏன்னா இன்னாருக்கு வாக்கு போடுங்க, இன்னாருக்கு வாக்கு போடுங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியும். இந்த நான்கு ஆண்டு காலத்துல என்ன நடந்திருக்கு, அதுக்கு முன்னாடி இருந்த அதிமுக அரசாங்கத்தில் என்ன நடந்திருக்கு, அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது என்ன நடந்தது என்ன நடந்தது. அவங்க வந்து எந்த காலத்திலையும் வந்து டெல்லிக்கு அடிமையா இல்லை. மோடியா லேடியா போடா பார்த்துட்டா பார்த்துக்கலாம்னு சொல்லி மோடியை ஓட விட்டாங்க, தோற்கடித்தார்கள். விண்ணங்கால் பெடல பட ஓடினார் மோடி. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து தலையை தடவி விடுறார். சசிகலா தலையை தடவுனாரு, சசிகலாவுடைய அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. இப்ப அண்ணாமலை தோல்ல தட்டி கொடுத்துருக்காரு. ஏற்கனவே பாஜக யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டாங்க. அண்ணாமலை விரக்தியில தான் இருக்காரு. பணம் சம்பாதிச்சிட்டாரு. அவர் அவர் வருமானத்துக்கு அதிகமான சொத்து பணம் எல்லாம் பயங்கரமா சம்பாதிச்சிட்டாரு. ஆனா அங்கீகாரம், அவர் எதிர்பார்க்கிற அங்கீகாரம், ஒரு எம்எல்ஏவோ ஒரு மந்திரியாவோ ஆவதற்கு முடியல அவரால். இப்ப தோல்ல தட்டி கொடுத்துருக்காரு மோடி.
அவர் லெவல் என்ன ஆகுன்றது இருபத்தாறு தேர்தலாம் தெரிய வரும். சீட்டு கொடுக்குறாங்களான்னே தெரியல இப்போ நமக்கு நிலைமை. அதனால என்ன நடந்தாலும் சரிங்க, இந்த தேர்தல் ரொம்ப கவனமான தேர்தல். இந்த அட்டைகளோட இந்த அட்ராசிட்டி இருக்குல்ல, இந்த தற்குறிகள், தவெக தற்குறிகளோட அட்டை அட்டை அரசியல், இது வந்து ஆபத்தான அரசியல், ரொம்ப டேஞ்சரான அரசியல். ஆனா இவங்க என்ன சொல்லிட்டு உங்ககிட்ட வருவாங்க தெரியுமா? மாற்றத்தை நாங்க கொண்டாட போறோம், மாற்றத்தை கொண்டு வர போறோம் அப்படின்னு பொய்யை ரொம்ப அழகா தேன் தடவி உங்களுக்கு ஒரு விஷயத்த கொடுப்பாங்க. ஆனா அதுல விஷம் இருக்கும். உஷாரா இருங்க, கவனமா இருங்க. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.